நாங்கள் இன்றைக்கி Nagercoil ஸ்டைலில் இந்த பாரை மீன், குட்டி பாரை மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினோம். பாரை மீன் வாங்கிட்டு வந்தோம். இவ்வளோ பாறை மீனும் நூற்றி ஐம்பது ரூபா. இங்கே எதுவுமே கிடையாது, ரொம்ப விலை. எங்கள் போட்டு இன்னைக்கு கடலுக்கு போகல. நாங்கள் இது கடையில் தான் வாங்கினோம். ஐஸ் மீன் இல்லை, ஃப்ரெஷ் மீன். இது நூற்றி ஐம்பது ரூபா. இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம். இதை நாங்கள் குழம்பு வச்சு போகிறோம். எப்படி குழம்பு செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம், சின்ன வெங்காயம் ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம். கரண்டு போயிடுச்சு, அதனால் வெட்டம் கம்மியாக இருக்குது. ஒரு தேங்காய் எடுத்திருக்கோம். அப்புறமா மசாலா இந்த வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு நான் அப்புறமா வீடியோவில் காட்டு. நாங்கள் இப்போ பீட்ரூட்டு கூட்டும் மீன் குழம்பும் பாறை சின்ன மீன் குழம்பும் தான் செய்ய போகிறோம். நான் இப்போ கூட்டு வைக்கும்போது உங்களுக்கு காட்டுதேன். இந்த பீட்ரூட்டுக்கு தேவையானது ஒரு நாலு பச்சை மிளகா, பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம், ஒரு பீட்ரூட்டு தான் எடுத்திருக்கோம். எங்களுக்கு நைட்டுக்கு மட்டும்தான் ஒரு பீட்ரூட்டு. இதுக்கு நாலு மிளகாய் எடுத்திருக்கோம். மிளகாய் எடுத்திருக்கேன். இது செய்யும்போது நான் காட்டுதேன். குழம்புக்கு தேவையானது நான் எடுக்கிறேன் பாருங்கள். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், சின்ன தேங்காய். அதோட ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள். உங்களுக்கு குழம்பு மிளகாத்தூள் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நாங்கள் செய்து தருவோம். இந்த ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். பாறை மீன் நாங்கள் வெட்டி கழுவ போகிறோம். பாருங்கள், எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும் பாறை மீன். இந்த மீன் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் வாங்கி செய்து பாருங்கள். ரஸ் மீன் இது ரொம்ப விலையாக இருக்கும். வீட்டில் வாங்கி செய்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் இதில் விட்டதுன்னா இதில் வயிற்றுக்குள்ளாடி இருக்குது அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம இப்படி எடுக்கும்போது வயிற்றுக்குள்ளாடி அழுக்கு இருக்கும், இப்படியும் வந்துடும். நம்ம இப்படியும் எடுத்துடலாம். அதுதான் இந்த பக்கத்தில் வயிற்றுல நான் இப்படி ஒரு முழுசாக நான் போட போகிறேன். என்ன குட்டி குட்டியாக கட் பண்ண போட்டால், சின்னதாக போட்டால் குழம்புல அது பொடிஞ்சிடும். அதனால நான் முழுசாகவே போட்டுருந்தேன். அதனால் வயிற்றுக்கிட்ட ஒரு நான் ஒரு விட்டு போட்டிருக்கேன். அதில் ஏதாவது அசல் இருந்தால் வந்துடும், அதனால போட்டிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கு போய் செய்து பாருங்கள்.
பாருங்கள், இதுதான் நம்ம பாறை மீன். பாறை மீன் தான் பாறை மீன். இங்கே பாருங்கள், பாறை மீன். இது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. ஃப்ரெஷ் மீன், ஃப்ரெஷ் மீன் இது. நான் எடுத்துறேங்க. பாருங்க, மீனை விட்டுட்டேன்.
இந்த மீனை தான் நாங்கள் குழம்பு செய்து சாப்பிட போகிறோம். குழம்பு செய்து வீடியோவில் பாருங்கள். வாங்க மீன் குழம்புக்கு ஏற்ற மசாலா ஆட்ட போகிறேன் பாருங்கள். வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் தீந்துருச்சு, பெரிய வெங்காயத்தில் பாதி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். ரெண்டு கரண்டி குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அரை ஒரு மூ தேங்காய் எடுத்திருக்கேன், சின்ன தேங்காய். தண்ணி ஊற்றி பாட்டலாம். இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். கறி கொதிச்சாச்சு. இப்போ நாங்கள் மீனை சேர்த்துக்கிட்டோம். கறி இந்த கொதிச்ச ஸ்டேஜில் இந்த மீனை போடணும். நேரமே போட்டால் இந்த மீன் பொடிஞ்சிரும். அதனால கொதிச்ச அப்புறம் தான் இந்த மீனை போடணும். நாங்கள் அப்படி தான் போடுவோம். இப்போ குழம்பு வந்துருச்சு. இப்போ நாங்கள் இறக்க வச்சு சாப்பிடுவோம். சாப்பிடும்போது வீடியோ எடுக்கலாம். இப்போ நாங்கள் குழம்பு வந்துருச்சு. இறக்கிட்டு பீட்ரூட் கூட்டு வைக்க போகிறோம் சாப்பாடுக்கு. பாருங்கள், கூட்டுக்கு பீட்ரூட் கூட்டுக்கு அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். சட்டி அடுப்பில் வைக்கலாம். ஒரு பீட்ரூட்டு தான், அதுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு பீட்ரூட்டு தான், ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் பத்தாது. இதுக்கு தேவை தேவையான பொருள் கடுகு, ரெண்டு சிட்டிகை சீரகம் எடுத்துக்கிடுங்க. கடுகு, சீரகம், எண்ணெய் சூடாச்சு போட்டிக்கிடலாம்.
ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கிடுங்க, அதையும் போட்டுக்கிடலாம்.
காட்டுங்க, அங்கே காட்டுங்க. இங்கே நான் வீடியோ எடுக்கிறேன், இங்கே நேரம் காட்டுங்க. நல்லா தூக்குங்க.
பாதி வெங்காயம் சேர்த்திக்கிடலாம்.
கிழக்கு தேசிய கூட்டணிக்கு யதார்த்தமான பின்னணி தர முயற்சித்து வருகிறார் சசி. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருந்தால் திமுகவால் இத்தனை இடங்களை வென்றிருக்க முடியாது என்றும் கேள்வி.
கருவேப்பிலை சேர்த்திக்கிடலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிடலாம். அதாவது அதோட சேர்த்து ஒரு பீட்ரூட் கட் பண்ண வச்சுருக்கோம், அந்த பீட்ரூட்டை சேர்த்திக்கிடலாம். சேர்ந்து எல்லாம் வேகட்டும். நான் எல்லாமே ஒரு பீட்ரூட்டுக்கு தேவையானதான் எடுத்திருக்கேன். உங்களை எத்தனை பீட்ரூட்டுக்கு செய்யணுமோ அதுக்கு தகுந்தவாறு எடுத்துக்கிடுங்க.
அதெல்லாம் எனக்கு
தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிடலாம்.
விஜய பிரபாகரன் பூர்த்தியா ஈடுபட்டு வருவதாக தேமுதிக பொதுச் செயலாளர் ஜெ. பிரகாஷ் குற்றம் சாட்டு. விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை.
வந்து கவுண்டிங் சரியில்லை, தவறு நடக்குது, இந்த கவுண்டிங்கே விட தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு. சொல்லியிருக்காரு. நம்ம கட்சி சார்பாக, அதிமுக சார்பாக அங்க உள்ள இருந்த அனைத்து லாயர்ஸும் சொல்றாங்க, நீங்க வந்து நீங்க இந்த கவுண்டிங் வந்து உடனடியாக ரீகவுண்டிங் போகலாம் அப்படின்னு. அதுக்கு வந்து அங்க இருந்த ஏஆர்.
இப்போ டிவியை போட்டுச்சு, காய் வெந்துருச்சு. தேவையான அளவு ஒரு சிட்டிக்கு தேங்காய் போட்டிருக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் நாங்கள் போட்டிருக்கோம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா எடுத்துக்கிடுங்க. மசாலா போடணும்னா அது உங்கள் இஷ்டம். நாங்கள் இவ்வளோ தான் செய்வோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதுதான் நாங்கள் செய்த பீட்ரூட் கூட்டு. இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்களை பாறை மீன் குழம்பும் பீட்ரூட் கூட்டுங்க எங்கள் வீட்டுக்கு சமையல். நான் டேஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.